என்ன கால்நடை உற்பத்தி சுகாதார திணைக்களம் களுவாஞ்சிக்குடிக்கு வந்த நான். அந்த நேரத்தில் ஒரு மாணவி போன்று தான் எனக்கு தெரிஞ்சது. அப்போ அவர்கிட்ட நான் கதைகளை தொடுத்து கொண்டிருந்தேன். நான் அவர் அளித்த சிகிச்சை முறையை கொண்டு நான் சில கேள்விகளை அறிந்து கொள்ளணுன்றதுக்காக கேட்டுக்கொண்டிருந்தேன். நான் கேட்டுக்கொண்டதில் இதை அவர்கிட்ட ஒரு காணொலி ஒன்றை பதிவு செய்ய வேண்டும் என்கின்ற உணர்வு எனக்கு ஏற்பட்டது. அந்த வகையிலே இவருடைய பேர் வந்து கரணிகா தரணிகா இவருடைய பேர் வந்து தரணிகா.
தரணிகா.
இவரோட சொந்த இடம் வந்து கிரான்குளம். இவர் வந்து வின்சென்ட் உயர்தர தேசிய பாடசாலையில் கல்வியேற்றிருக்கிறார். இவர் வந்து வெட்டினரி, அதாவது மிருக வைத்திய பீடத்தில் பேரான பல்கலைக்கழகத்தில் பட்டம் பெற்ற பெற்று தற்போதைக்கு அவள் வந்து ஒன் ஜாப் ட்ரைனிங் இன்டர்ன்ஷிப் செய்து கொண்டிருக்கிறார். அந்த வகையில் களுவாஞ்சிக்குடியில் வச்சு தான் அவர்கிட்ட சந்திக்கிறேன். இப்போ நீங்கள் வந்து அதிகமாக இதில் எக்ஸ்பர்ட்டாக இருக்கிறீங்க
ஸ்மால் அனிமல் ஃபீல்டில் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. இப்போ இன்டர்ன்ஷிப் பீரியடில் லார்ஜ் அனிமலில் எக்ஸ்பீரியன்ஸ் கே கேதர் பண்ணுறேன்.
பண்ணுறீங்க.
ஆ
இப்போ ஸ்மால் அனிமலில் கூட எக்ஸ்பீரியன்ஸ்.
ம்
என்ன வகையான அனிமல்ஸ்?
டாக்ஸும் கேட்ஸும் கொஞ்சம் கூட.
டாக்ஸும் கேட்ஸும்.
கேட்ஸும்
அப்போ டாக்ஸோட பராமரிப்பை பற்றி சொல்லுங்களேன்.
பராமரிப்புன்னா பிறந்து ஒரு டூ வீக்ஸ்லேருந்தே டிவார்மிங் அதுகள் ஸ்டார்ட் பண்ணணும். அதோட வேக்சினேஷன் வேக்சினேஷன் மஸ்ட் ஃபோர் மந்த்ஸுக்கு இடையில், அதாவது டூ மந்த்ஸ் ஃபார்ட்டி ஃபைவ் டேஸில் அல்லது டூ மந்த்ஸ்லேருந்து ஸ்டார்ட் பண்ணி ஃபோர் மந்த்ஸுக்கு இடையில் நம்மட நாட்டுக்குண்டு எண்டமிக்காக இருக்கிற அந்த டிசீஸுக்குரிய வேக்சின்ஸ் வந்து போட்டு முடிக்கணும். உதாரணமாக பாவோ, ஏஆர்வி அதெல்லாம் சொல்லலாம்.
ம் அந்த வேக்சின் ஏன் போடுறது?
என்னென்னா டாக்ஸையும் அந்த மாதிரியான வைரஸ்லேருந்து தடுக்கிறது, பாதுகாக்கிறதுக்கும், அதோட ஏஆர்வி போன்ற இதுகள் வந்து எங்களை ஜூனோட்டிக் டிசீஸ்ன்னு சொல்லுவாங்க, நம்மளை ஹியூமன்ஸுக்கும் அது பரவாமல் இருக்கிறதுக்கு அந்த மாதிரி வேக்சின்ஸ் வந்து யூஸ் பண்ணுறது. ம்
அப்போ நீங்கள் இந்த வேக்சின் அதுக்கு எத்தனை எத்தனை அதாவது அந்த ஒரு டாக்ஸ் குட்டி ஒன்று பிறந்து எத்தனை நாளையில் போடணும்?
ஃபோர்ட்டி ஃபைவ் டேஸ்லேருந்து ஸ்டார்ட் பண்ணலாம்.
ம்
Minimum forty five days, maximum வந்து எயிட் வீக்ஸ்ன்னு சொல்லுவாங்க, டூ மந்த்ஸ்லேருந்து டூ மந்த்ஸ்ல.
டூ மந்த்ஸில். அப்போ ஒரு வருடத்துக்குள்ளே எத்தனை போடணும் வேக்சின்?
அதாவது பிறந்து அந்த பூஸ்டர் எல்லாம் பண்ணி முடிக்கிறது உண்மையாக ஆறு வேக்சின் வந்து நாலு மாதத்துக்குள்ளே முடிக்கணும். முடிச்சுட்டு ஒவ்வொரு வருஷமும் வந்து அனுவல் வேக்சினேஷன் சொல்லுவாங்க. அந்த எல்லா வேக்சின்ஸையும் வந்து எவ்ரி இயர் திருப்பி திருப்பி பூஸ்டர் பண்ணி கொண்டு இருக்கணும்.
நீங்கள் பிரதான பல்கலைக்கழகம்னாக்குள்ள அங்கே பெரிய ஹாஸ்பிட்டல் இருக்குது, எனக்கு தெரியும்.
ஓ
நான் அந்த காலத்தில் வந்து பார்த்துருக்கிறேன். அந்த வகையில் பார்க்கக்குள்ள டாக்ஸ் என்று சொல்லக்குள்ள இப்போ நீங்கள் இதுவரையில் அறிந்திருக்கின்ற அல்லது நீங்கள் பராமரித்த அல்லது நீங்கள் அங்கே வந்து படித்த டாக்ஸ்கள் என்னென்ன இருக்குது இனங்கள்?
ம் இப்போ இன் ஜெர்மன் ஷெப்பர்ட் கூடுதலாக German shepherd, Labrador, cocker spaniel, அந்த பிட்புல், அநேகமாக எல்லா வகையான டாக்ஸும் வளர்க்குறாங்க இப்போ. பொமரேனியன் அது எல்லாம் இருக்குது.
இந்த டாக்ஸ் வகையில் இப்போ ஒருவர் அந்த ஒரு டாக் ஒன்று எடுத்து வளர்க்கணுமென்ற ஒரு ஆசை வந்தால் அந்த பராமரிப்பு எந்த டாக்கை வளர்க்குறதுல லேசாக காணப்படும்?
ம் அப்படி என்று பார்த்தா இப்போ லேப்ரடோர் அந்த மாதிரி ப்ரீட்ஸுகள் எல்லாம் கொஞ்சம் டிசீஸ் ப்ரோனான ஆட்கள். அப்போ எல்லாத்துலேயும் ஒரு ஒரு சிக்கல் இருக்குது. இப்போ அவங்களோட ஜீனன் இருக்குது தானே, ஜெனட்டிக் அது. சரி, ஈஸியாக பராமரிக்கலாமெண்டா உண்மையாக அந்த கொஞ்சம் ஸ்மால் ப்ரீட்ஸுகள் வந்து பராமரிக்கிறது ஈஸி. கொஞ்சம் சின்ன ஸ்பேஸ் தேவைப்படும், நம்மள கொஞ்சம் ஃப்ரெண்ட்லியாக இருக்கிறது, கொஞ்சம் அக்ரெசிவ்னஸ் குறைவு, அப்படி அந்த மாதிரி அவங்களுக்கு ஒவ்வொருத்தர இண்டிவிஜுவல்ற தேவைக்கேற்ப அவங்க யூஸ் பண்ணிக்கொள்ளலாம். ஒவ்வொரு
இப்போ டாக்ஸ் என்னக்குள்ள அதுக்கு என்னென்ன வகையான நோய்கள் வரும்?
எல்லா வகையான டிசீஸும் இருக்குது. இப்போ இவங்களுக்கு பாவோன்னு சொல்லி ஒரு அவுட் பிரேக் இருக்குது. இப்போ பாவோ வைரஸ் அது வே அது வரலாம். மற்ற ஹார்ட் டிசீஸ் வரும், கொஞ்சம் ஓவராக ஒபேசிட்டி கூடின டாக்ஸுகளுக்கு அது அதுகள் வரலாம். மற்ற கால்சியம் குறைபாடுகளால் போன் டிசீஸுகள் அதுகள். மற்ற லெப்டோஸ்பைரான்னு சொல்லி சொல்லுவாங்க. இப்போ கிட்டடியிலையும் எலிக்காய்ச்சல்னு சொல்லி நமக்கும் பரவலாக இருந்தது. அது வந்து இவங்களுக்கும் தொத்தும், இவங்கள் மூலமாக எங்களுக்கும் வரும். மற்ற யூரின் டிசீஸுகள் கூடுதலாக யூரின் இன்ஃபெக்ஷன் அது இதுகள் வரும் வரும்.
அதெல்லாம் வரும். எப்படி இப்போ நீங்கள் பார்க்கக்குள்ள இப்போ டாக்ஸ் எடுத்து பார்க்கக்குள்ள இப்போ மிகவும் கஷ்டம். அது இப்போ வருத்தம் வந்து தண்டு வைங்களேன், நோய் வந்து தண்டதுக்கு பிறகு அவரை தப்ப வைக்கிற கருத்த கஷ்டம் என்று பார்க்குறேன்னா அது என்ன நோயாக இருக்கும்?
ம் ம் கூடுதலாக பாவம் வந்து லேட் ஸ்டேஜில் கொண்டு வருவாங்க. என்ன சரியாக விழுந்து சத்தி இல்லாமல் தேலா பிளட்டாக போக தொடங்கின பிறகு கொண்டு வருவாங்க. அதுவும் சின்ன பப்பி ஸ்டேஜில் வந்துட்டேன்டா கொஞ்சம் ட்ரீட் பண்ணி எடுக்கிறது கஷ்டம். அதை விட இப்போ அநேகமாக டாக்ஸ் எல்லாம் என்ன பிரச்சனைண்டா அவங்க வாயால் சொல்ல மாட்டாங்க தானே எங்களுக்கு முடியலைன்னு சொல்லி. அதனால் எண்ட் ஸ்டேஜில் தான் அவங்களோட சிம்டம்ஸ் வெளியில் தெரிய வரும். கூடுதலாக லிவர் ப்ராப்ளம்ஸ், கிட்னி ஃபெயிலியரில் வார, ஹார்ட் டிசீஸ்களில் வார டாக்ஸுகளை வந்து கொஞ்சம் அதாவது ட்ரீட் பண்ணி காப்பாற்றி எடுக்கிற ஸ்டேஜ் வந்து கொஞ்சம் கஷ்டம். சரியாக கஷ்டப்பட வேண்டி வரும். சக்ஸஸும் இருக்குது, ஃபெயிலியரும் இருந்திருக்கு.
அப்போ உங்களுக்கு விருப்பம் டாக்ஸ் தானே?
ஏன்னா டாக்ஸ், கேட்ஸ், ஸ்மால் அனிமல் ப்ராக்டிஸில் ம்
கேட்ஸும் செய்கிறீங்க. கேட்ஸில் என்னென்ன வகையானது இருக்குது?
கேட்ஸில் வந்து சயமேசியன் அதாண்டு ஃபாரின் ப்ரீட்ஸுகள் இருக்குது. ஆனால் இங்கே வந்து கூடுதலாக கேட்ஸ் வந்து வளர்க்குறது குறைவு. ஏன்னா நம்ம லோக்கல் ப்ரீட்ஸை மட்டும்தான் வளர்க்குறாங்க. இந்த பெரிய பெரிய ப்ரீடுகள் குறைவு ஸ்ரீலங்காவில். கொழம்பு சைடு.
இப்போ இப்போ நீங்கள் அதாவது இப்போ வெட்டினரி வைத்தியசாலையில் இருந்திருப்பீங்க பிரதனையில், அங்கே தான் வந்து பெரிய அளவில் வாரது.
ஆ ஆ ஆ
அந்த நேரத்தில் நீங்கள் ஒரு டாக்கை வந்து மெடிசன் ட்ரீட் பண்ணி கொண்டு இருப்பீங்க.
ம்
அந்த நேரத்தில் அந்த ட்ரீட்மெண்ட் பலனளிக்காமல் அது இறந்து போயிருக்கலாம்.
ஆ
அவ்வாறு நேரங்களில் நீங்கள் எப்படி ஃபீல் பண்ணுவீங்க?
கொஞ்சம் கவலையாக தான் இருக்கும். என்னென்னா கிளையண்ட்ஸ் அவங்க கவலைப்படுவாங்க. அதே நேரம் நாங்களும் இவ்வளவு முயற்சி பண்ணியும் ஒரு உயிர் தப்பலையேன்றது கவலையாக தான் இருக்கிறது. ஆ
தான் இருக்குது. நான் இன்றைக்கு களுவாஞ்சிக்குடி கால்நடை வைத்திய அதிகாரி பணிமனையில் திடீரென வந்தேன். வந்த இடத்த அவரோட சிறு இதாக ஒரு ரெண்டு நிமிஷம் கதைச்சதுக்கு பிறகு இப்படி ஒரு காணொலியை பதிவு செய்ய போகிறேன்னு நீங்கள் ரெடியாண்டு கேட்டேன். உடனே ரெடியாண்டு சொன்னால் அதிலிருந்து ஒரு அறிவு கடல் என்று நினைக்கிறேன். அதே போன்ற இப்போ பதிலளித்த விடயங்களில் த தரணியா தரணிகா பதிலளித்த விடையில் கிரான்குளத்தைச் சேர்ந்த தரணியா பதிலளித்த விதத்தில் பார்க்கக்குள்ள ஒரு கெட்டிக்காரி என்று நினைக்கிறேன். அந்த வகையிலே தரணிகா அவர்களுக்கு நான் நன்றியும் வாழ்த்துக்களும் தெரிவித்தவனாக நீங்கள் வேறு என்ன கூற விரும்புகிறீங்க?
எந்த விருப்பம் என்னன்னு சொன்னால், நான் இந்த ஃபீல்டில் வந்ததுக்கு பிறகு பார்த்தது, இன்னும் இந்த வெட்டினரி ஃபீல்டு வந்து எங்க எங்களோட பேட்டிக்கலோ டிஸ்ட்ரிக்ட்டுக்குள்ளே இன்னும் கொஞ்சம் தெரிய வரணும். வெட்டினரி சர்ஜன்ஸ் இந்த மாதிரி டெடிக்கேட்டடாக ஒர்க் பண்ணுறாங்கன்றது, அவங்களும் கஷ்டப்பட்டு இவ்வளவு அந்த உயிரை ஒரு ஒன்றை காப்பாற்றுறதுக்கு இவ்வளவு டெடிக்கேட்டடாக ஒர்க் பண்ணுறாங்கன்றது கொஞ்சம் தெரிய வரணும். பட் இன்னும் கொஞ்சம் கிளினிக்ஸ், ஹாஸ்பிட்டல்ஸ் கூடணுமன்றது என் விருப்பம்.
நீங்கள் அந்த கடைசாவது சொன்ன பாயிண்ட் வந்து, அதாவது வெட்டினரி ஃபீல்டு வந்து நல்ல ஃபேமஸாக மற்றவர்களுக்கு தெரிய வரணும் நீங்கள் சொல்கிறீங்க.
ஆ ஆ
இது சாதாரணமாக நீங்கள் பாவித்த வசனம் இல்லை. நீங்கள் இதை ஒன்றை ஃபீல் பண்ணி தான் சொல்கிறீங்க. அதை என்னத்தை ஃபீல் பண்ணுறீங்க?
ஃபீல் பண்ணியண்டு இல்லை, ஒரு ச நம்மட சமூகத்தில் அப்படி ஒரு இப்போ இல்லைண்டு நீ இல்லைவா குறைஞ்சிருக்கான்றது ஒரு ஃபீல் இருக்கு எனக்கு. ஆனால் ஒரு இப்போ எம்பிபிஎஸ் டாக்டரையும் வெட்டினரி சர்ஜனையும் ஒப்பீட்டளவில் கொஞ்சம் குறைவாக மதிப்பிடுற ஒரு சொசைட்டி இருக்குது, இல்லைண்டு இல்லை. ஆனால் இப்போ குறைஞ்சிருக்குது. இன்னும் இன்னும் குறையணும், குறைஞ்சு அது ஒரு ஈக்குவாலிட்டி ஒன்று வரணுமன்றது அதைத்தான்.
அதுக்குரிய விட எனக்கிட்ட இருந்து வருது அப்படின்னு சொன்னால், மனைவியும் கணவனும் மனைவியும் வைத்தியர்கள். நான் எனது கண்ணால் கண்டது, மனைவியும் கணவனும் வைத்தியர்கள். அவர்கள் பேராக என்ன டீச்சிங் ஹாஸ்பிட்டலில் வேலை செய்ய அந்த டே அந்த நாளில் நான் அங்கே போயிருந்தேன். நான் பார்க்குற இதில் அவங்க பெரிய ஒரு மோ டாக்ஸ், அதில் இனம் எனக்கு தெரியாது.
ம்
அதை தூக்கி கொண்டு அந்த பெட்டில் வளர்த்தி அதுக்கு சேலைன் போகுது. சேலைன் போகிற நேரத்தில் அந்த பெண் வைத்தியர் வந்து அழுது கொண்டு நிற்கிறார். அதுக்கு பக்கத்தில் அந்த ஆண் வைத்தியர் அவரை திருப்திப்படுத்தி கொண்டு அவரும் மிகவும் ஆர்வமாக நிற்கிறார். ஆனால் ரெண்டு பேரும் வந்து எம்பிபிஎஸ் தானே.
ம்
ஆனால் யார் அவங்களுக்கு ட்ரீட் பண்ணுறா?
Veterinary
Veterinary surgeon. அப்போ அந்த நேரத்தில் அங்கே வெட்டினரி சர்ஜனா அல்லது எம்பிபிஎஸ் ஆனாக்குள்ள அந்த எம்பிபிஎஸ் ஆக்கள் மாற நம்பியிருப்பாங்க, வெட்டினரி சர்ஜனை நம்பியிருப்பாங்க.
வெட்டினரி
அந்த வகையில் உங்களோட கேள்விக்குரிய அந்த பதில் அதை அவ்வாறாமல் எட்டு பண்ணி சொல்லி நாங்கள் அதை யோசிச்சா தான் இப்படியான இதுகள் வரும். ஆனால் இன்றைக்கு அவ்வாறான சமூகத்தில் அவ்வாறான இதுகள் இல்லை, ஆரம்பத்தில் இருந்தது தான், இல்லைன்று மறுக்கிறதுக்கு இல்லை.
இருந்தது.
அந்த வகையிலே உங்களுக்கு உங்களுடைய எதிர்காலம் மென்மேலும் சிறக்க வேண்டும் என்று வாழ்த்துக்களை தெரிவித்தவனாக விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.